இன்றைய முக்கிய நிகழ்வுகள். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் தேசிய கொடியை ஏற்றினார் முதல்வர் ரங்கசாமி. அரவிந்தரின் நூத்தி ஐம்பத்தி இரண்டாவது பிறந்த நாள். அரவிந்தர் ஆசிரமத்தில் கூட்டு தியானத்தில் ஈடுபட்ட பக்தர்கள். சுதந்திர தின விழா வண்ண விளக்குகளால் ஜொலித்த அரசு கட்டிடங்கள். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் தேசிய கொடி ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார் முதலமைச்சர் ரங்கசாமி. எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் புதுச்சேரி அரசு சார்பில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சுதந்திர தினத்தையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து பல்வேறு படைப்பிரிவு மற்றும் மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையையும் ஏற்றுக்கொண்டு பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்களுக்கு விருதுகளையும் வழங்கி கௌரவித்தார். மேலும் பள்ளி மாணவர்கள் மற்றும் பல்வேறு மாநில கலைஞர்களின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. புதுச்சேரியில் உலக தமிழ் மாநாட்டை நடத்த அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தரமான குடிநீர், தடையில்லா மின்சாரம் வழங்கும் மாநிலமாக புதுச்சேரி மாநிலம் திகழ்ந்து வருவதாக சுதந்திர தின உரையில் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். கடற்கரை சாலையில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலர், காவல்துறை டிஜிபி, அரசு செயலர்கள், பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டனர்.
காவல் உதவி ஆய்வாளர் காவல் உதவி ஆய்வாளர் திரு எஸ் மீனா அவர்களுக்கு சிறந்த பணிக்காக வழங்கப்படும் முதலமைச்சரின் காவல் பதக்கம். திரு எஸ் மீனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு புதுச்சேரி காவல்துறை காவல் உதவி ஆய்வாளர் திரு முகமது லியாகத் அலி அவர்களுக்கு மிகச்சிறந்த பணிக்காக வழங்கப்படும் முதலமைச்சரின் காவல் பதக்கம். திரு முகமது லியாகத் அலி உதவி ஆய்வாளர் தற்போது குற்றப்பிரிவு குற்ற புலனாய்வு காவல் நிலையத்தில் பணியாற்றி வருகிறார்.
அடுத்து வருவது அன்னை சிவகாமி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, முதலியார்பேட்டை, புதுச்சேரி.
அவர்களைத் தொடர்ந்து புதுச்சேரியின் பாரம்பரியமிக்க பள்ளியாகிய சுசீலாபாய் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி புதுச்சேரி. அதனைத் தொடர்ந்து அரசு திருவள்ளுவர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி புதுச்சேரி.
புதுச்சேரி அரவிந்தர் ஆசிரமத்தில் நடைபெற்ற மகான் அரவிந்தரின் நூற்றி ஐம்பத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவில் நாடு முழுவதிலிருந்தும் வந்த ஏராளமான பக்தர்கள் கூட்டு தியானம் மற்றும் தரிசனத்தில் ஈடுபட்டனர். தேசிய மற்றும் ஆன்மீகவாதியான மகான் அரவிந்தர் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் பிறந்தார். புதுச்சேரியில் ஆன்மீக பணியில் ஈடுபட்ட அரவிந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு டிசம்பர் ஐந்தாம் தேதி மறைந்தார். மகான் அரவிந்தரின் நூத்தி ஐம்பத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி இன்று காலை முதல் அரவிந்தர் ஆசிரமத்தில் அரவிந்தர் வசித்த அறை பக்தர்களின் தரிசனத்திற்கு திறக்கப்பட்டது. மேலும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அன்னை சமாதியை பல்வேறு மாநிலம் மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் வந்திருந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வழிபட்டனர். பின்னர் கூட்டு தியானமும் மேற்கொண்டனர். இதனையொட்டி அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. மேலும் அரவிந்தரின் பிறந்த நாளையொட்டி ஆரோவில் சர்வதேச நகரில் உள்ளது மாத்ரி மந்திரில் கூட்டு தியானமும் ஆம்பி தியேட்டரில் அதிகாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு முப்பது மணி வரை போன் ஃபயர் எனப்படும் தீமூட்டி கூட்டு தியானம் நிகழ்ச்சியும் நடந்தது. இதில் வெளிநாட்டினர், ஆரோவில் வாசிகளும் பக்தர்களும் பங்கேற்றனர். இந்த போன் ஃபயரின் போது மாத்ரி மந்திர் தங்க நிறத்தில் ஜொலித்ததாக பக்தர்கள் குறிப்பிட்டனர். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தையொட்டி புதுச்சேரி சட்டசபை வளாகம், ஆளுநர் மாளிகை உள்ளிட்ட அரசின் முக்கிய கட்டிடங்கள் மின் விளக்கு அலங்காரத்தில் ஜொலிப்பதை பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வெகுவாக கண்டு ரசித்து வருகின்றனர். சுதந்திர தின விழாவையொட்டி மாநிலம் முழுவதும் போலீஸ் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் சுதந்திர தின விழாவையொட்டி புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் மாளிகை, சட்டசபை வளாகம், தலைமை செயலகம் உள்ளிட்ட அனைத்து அரசு கட்டிடங்கள் மற்றும் காந்தி, நேரு, சுபாஷ் சந்திரபோஸ் உள்ளிட்ட தேச தலைவர்கள் மற்றும் அனைத்து தலைவர்கள் சிலைகளும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று பொதுமக்கள் பொழுதுபோக்கும் இடங்களான பாரதி பூங்கா, தாவரவியல் பூங்கா, கடற்கரை சாலைகள் ஆகியவைகளும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு தற்போது ஜொலித்து வருகின்றது. இதனை பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வெகுவாக கண்டு ரசித்து செல்கின்றனர். மேலும் புகைப்படங்கள் எடுத்தும் மகிழ்ந்தனர்.
காரைக்காலில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவில் தேசிய கொடியை புதுச்சேரி அமைச்சர் திருமுருகன் ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. விழாவானது காரைக்கால் புறவழிச்சாலையில் அமைந்துள்ள விளையாட்டு அரங்க மைதானத்தில் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திருமுருகன் தேசிய கொடி ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து சமாதான சின்னமான புறாக்களை அமைச்சர், ஆட்சியர் பறக்கவிட்டனர். சுதந்திர தின உரையில் அமைச்சர் திருமுருகன் பேசுகையில், காரைக்கால் மாவட்டம் வளர்ச்சிக்காக புதுச்சேரி அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார். சுதந்திர தின விழாவில் பள்ளி மாணவ மாணவிகள் பங்கு பெற்ற கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. சுதந்திர தின விழாவில் ஆசிரியர் மணிகண்டன், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை ஒட்டி திருநள்ளாறில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு தொகுதி பாஜக அலுவலகத்தில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ராஜசேகரன் மூவர்ண தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். முன்னதாக பாரத மாதாவின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திருநள்ளாறு தொகுதி தலைவர் ஆறுமுகம், திருநள்ளாறு தொகுதி பொதுச் செயலாளர் ஜெயசிம்மன் உள்ளிட்ட ஏராளமான பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். Rotary Club of Pondicherry Legacy சார்பில் பத்தாம் வகுப்பில் சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. Rotary Club of Pondicherry Legacy சார்பில் புதுச்சேரி கொடாத்தூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு இருநூத்தி அறுபது நபர்களுக்கு அடையாள அட்டை, பள்ளியின் சின்னம் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆண்டு பத்தாம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. இதில் Rotary Club of Pondicherry Legacy தலைவர் கருணாநிதி, செயலாளர் பழனி, மண்டல செயலாளர் கந்தன், சரவணன், ரவி, வெங்கடேஸ்வரன், மன்னார்சாமி, தமிழ்ச்செல்வன் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை ஒட்டி காரைக்காலில் பாஜக சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்தனர். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகில் பாஜக சார்பில் சுதந்திர தின நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட தலைவர் முருகதாஸ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள் தேசிய கொடியினை ஏற்றி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன், மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம், முன்னாள் மாநில துணைத் தலைவர் அருள்முருகன், மாநில செயலாளர் அமுதாராணி உள்ளிட்ட ஏராளமான பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
Rotary Club of Pondicherry Legacy சார்பாக புதுச்சேரி சாரம் எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் சங்க தலைவர் கருணாநிதி தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் செயலாளர் பழனி, பொருளாளர் ரகுவரன், மண்டல செயலாளர் கந்தன், சங்க பொறுப்பாளர்கள் மனோகரன், சரவணன், தமிழ்ச்செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். பள்ளியின் சார்பாக பொறுப்பு தலைமை ஆசிரியர் உமா சங்கரி, இருபால ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி சுதந்திர தின விழா சிறப்பான முறையில் இனிதே நடைபெற்றது. புதுச்சேரி தனியார் பள்ளியில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் சர்வதேச சாதனை புத்தகத்தில் இடம்பெற யூகேஜி மாணவர்கள் இருவர் இருநூத்தி ஐம்பது ஒத்த ஓசையுடைய சொற்களை இரண்டு நிமிடத்திலும் முன்னூறு ஆங்கில வார்த்தைகளை நான்கு நிமிடத்திலும் வாசித்து அசத்தினர். புதுச்சேரியை சேர்ந்த ஆதித்யா மற்றும் கிஷான் என்ற இரண்டு சிறுவர்கள் மூலக்குளம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் யூகேஜி படித்து வருகின்றனர். இந்த இரண்டு சிறுவர்களுக்கும் சிறுவயது முதலே பார்த்ததை செய்யும் திறன் அதிகம் இருப்பதை உணர்ந்த அவர்களது பெற்றோர்கள் குறுகிய நேரத்தில் அதிக ஆங்கில வார்த்தையை வாசிக்கும் பயிற்சியை முறையாக வழங்கினர். இதனை அடுத்து சுதந்திர தினத்தை முன்னிட்டு சர்வதேச சாதனை புத்தகத்தில் இடம்பெற பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறுவன் ஆதித்யா மிக அதிகமான சொற்களை படிக்கும் முயற்சியாக முன்னூறு ஆங்கில வார்த்தைகளை நான்கு நிமிடம் ஒன்பது நொடிகளில் வாசித்தும், இதே போன்று சிறுவன் கிஷான் குறைந்த நிமிடங்களில் ஆங்கிலத்தில் இருநூத்தி ஐம்பது ஒத்த ஓசையுடைய சொற்களை இரண்டு நிமிடங்கள் முப்பத்தி இரண்டு வினாடிகளில் வாசித்தும் சாதனை படைத்தனர். சிறுவர்களின் இந்த திறனை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா, பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் சக மாணவர்கள் வெகுவாக பாராட்டினர்.
Guest to give a shawl and the guest of honor to give the bouquet to.
என்னய்யா தழுங்க உனக்கு பாட்டு படிக்கிற ஏன் வாங்கி வரமண்ணா உனக்கு ஐயோ எங்க ஆயுத வந்து லைவ் லைவ்.
நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை ஒட்டி நெடுங்காட்டில் அமைந்துள்ள ரீஜனல் பர்ஃபெக்ட் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளியின் தாளாளர் ஜி என் எஸ் ராஜசேகரன் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்டம் நெடுங்காட்டில் அமைந்துள்ள ரீஜனல் பர்ஃபெக்ட் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளியின் தாளாளர் ஜி என் எஸ் ராஜசேகரன் மூவர்ண தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பள்ளி குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பள்ளியில் பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. பிறகு பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. மேலும் சுதந்திர போராட்டத்தின் வரலாற்றை பற்றி மாணவ மாணவிகள் சொற்பொழிவு ஆற்றினார்கள். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் முதல்வர் நோயாளா செபாஸ்டியன் உள்ளிட்ட ஆசிரிய ஆசிரியர்கள் பங்கேற்றனர்.
காரைக்கால் பெருந்தலைவர் காமராஜர் நிர்வாக வளாகத்தில் ஆட்சியர் அறிவுறுத்தலின்படி தூய்மை பணியாளர் சரோஜா தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். காரைக்கால் மாவட்டத்தில் காமராஜர் அரசு வளாகம் உள்ளது. இங்கு பல்வேறு அரசு அலுவலகங்கள் இயங்கி வருகின்றது. இந்த நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர தினம் மற்றும் குடியரசு தினத்தன்று இவ்வளாகத்தில் மூத்த அரசு அதிகாரிகள் தேசிய கொடி ஏற்றி வைப்பது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு மாவட்ட ஆட்சியர் மணிகண்டனின் அறிவுறுத்தலின்படி தூய்மை பணியாளர்களை சிறப்பிக்கும் விதமாக காரைக்கால் மாவட்டத்தில் நடைபெறும் எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தினத்தை முன்னிட்டு காமராஜர் வளாகத்தில் அமைந்துள்ள மையத்திடலில் தூய்மை பணியாளர் சரோஜா தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன், அரசு அதிகாரிகள் என ஏராளமானோர் பங்கேற்றனர். நாட்டின் சுதந்திர தினத்தன்று தூய்மை பணியாளருக்கு கிடைத்த கௌரவம் சக தொழிலாளர்களுக்குள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பணி நிறைவு காலத்தில் தமக்கு கிடைத்த இந்த அரிய வாய்ப்பு ஈடு செய்ய முடியாத ஒரு அரிய வாய்ப்பு என தூய்மை பணியாளர் சரோஜா தெரிவித்தார். ஒவ்வொரு வீட்டிலும் மூவர்ண கொடி என்பதை விழிப்புணர்வு மூலம் புதுச்சேரி மீன்வளத்துறை மற்றும் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் ஐம்பதற்கும் மேற்பட்ட படகுகளில் தேசிய கொடியை ஏந்தி விழிப்புணர்வு செய்யப்பட்டது. ஒவ்வொரு வீட்டிலும் மூவர்ண கொடி விழிப்புணர்வு இயக்கத்தின் ஒரு பகுதியாக புதுச்சேரி அரசு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை மற்றும் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் கடற்கரை சாலை டாக்டர் அம்பேத்கர் மணிமண்டபம் எதிரில் கடல் பகுதியில் மீன்பிடி படகுகளின் அணிவகுப்பு நடைபெற்றது. இதனை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். படகு அணிவகுப்பில் புதுச்சேரி பகுதியை சேர்ந்த ஐம்பது விசைப்படகுகள் கலந்து கொண்டு தேசிய கொடி ஏந்தி அணிவகுத்து சென்றன. அந்த மையத்தில் தேசிய கொடியின் வண்ணங்களில் பலூன்கள் பறக்கவிடப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் மீன்வளம் மற்றும் கலை பண்பாட்டுத்துறை அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை ஒட்டி காரைக்கால் பாஜக ஓபிசி சார்பில் தேசிய கொடியேற்றி மாணவர்களுக்கு நோட்டு பேனா வழங்கப்பட்டது. நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக காரைக்காலில் பாஜக ஓபிசி அணி சார்பில் ஓபிசி அணி மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட பாஜக பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் மூவர்ண தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு நோட்டு பேனா மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பாஜக பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் தேசிய கொடியை ஏற்றினார் முதல்வர் ரங்கசாமி. அரவிந்தரின் நூத்தி ஐம்பத்தி இரண்டாவது பிறந்த நாள் அரவிந்தர் ஆசிரமத்தில் கூட்டு தியானத்தில் ஈடுபட்ட பக்தர்கள். சுதந்திர தின விழா வண்ண விளக்குகளால் ஜொலித்த அரசு கட்டிடங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.